வணக்கம். மிக குறைந்த விலையில் எம்டி லேண்ட் வந்திருக்குங்க. எங்கே அமைஞ்சிருக்குங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் சிறுவாணி போகிற வழிங்க. மாதம்பட்டி ஈசா மையம் போகிற வழிங்க ஆலந்துறையில் லொக்கேஷன் அமைஞ்சிருக்குங்க. ஆலந்துறை பஸ் ஸ்டாப்லேருந்து 1.5 கிலோமீட்டர் கட் ரோட்டில் வந்தீங்கன்னா நாதங்கண்டு புதூரில் அமைஞ்சிருக்குங்க. அம்மன் அவென்யூவில் மொத்தம் 5.25 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 5 ரூபா போயிட்டுருக்குங்க. பக்கத்துலேயே எல்லாம் 5 ரூபா போயிட்டுருக்குங்க. இவர் அர்ஜென்ட்டாக இருக்கிறதுனால ஒரு சென்ட்டு 4.25 கொடுக்குற அப்படிங்க. அந்த பக்கத்தில் நியர்பை என்ன ஹாஸ்பிட்டலு, ஸ்கூலு, ஏடிஎம், பேங்க் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. சூப்பர் மார்க்கெட்டில் இருந்து பஸ் வசதி, பஸ் ஸ்டாப்பே அந்த சைட் பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்புங்க. நல்லா குடி நிறைஞ்ச பகுதியிலே அமைஞ்சிருக்குங்க. ஈபி வசதி, நல்ல தண்ணி, சிறுவாணி கனெக்ஷனே இருக்குதுங்க. திசை தென்கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குங்க. உடனடி கிரையம் பண்ணுறவங்களுக்கு நெகசிபிள் இன்னும் நெகசிபிள் பண்ணிக்கலாங்க. மிக அர்ஜென்ட்டுனால இந்த ரேட்டு கொடுக்குற அப்படிங்க. நீங்கள் விசாரித்து கூட பார்க்கலாங்க பக்கத்தில் என்ன ரேட்டு போயிட்டுருக்குன்ட்டு. விருப்பப்பட்ட நபர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றிங்க.